வணக்கம் டீச்சர். நான் கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட். 3.5 வருஷமாக கிட்னி டயாலிசிஸ் பண்ணிவிட்டு 2017 டிசம்பரில் தான் வந்து கிட்னி மாற்றிருந்தோம். இப்போ வரைக்கும் வந்து மாத்திரை மருந்தோடு தான் நான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதோட சரி, இந்த எக்ஸாம் படித்து நம்ம படித்ததுக்கு ஒரு வேலை பார்க்கணும், பெற்றவங்களுக்கு நம்மளால் அதாவது ஒரு சந்தோஷம் கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த PGTRB exam சைடே நான் உள்ள சரி படிப்போம்னு சொல்லிட்டு இது பண்ணேன். 2019 எழுதினேன், ஃபஸ்ட் டைம் எழுதினேன். அது பக்கத்தில் போனேன், எனக்கு கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு 2020 பாலிடெக்னிக் டிஆர்பியில் வந்துட்டு எக்ஸாம் எழுதினேன். பாலிடெக்னிக் டிஆர்பியில் எக்ஸாம் எழுதிட்டு சிவி வரைக்கும் போனேன். 2 மார்க்கில் போச்சு. 146 148 எடுத்துருந்தா கிடச்சிருந்துருக்கும். அந்த டைமும் வந்து எனக்கு போயிடுச்சு. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். அதுக்கடுத்து மனசு படிக்கவும் முடியலை. திரும்ப வந்துட்டு திரும்ப பிஜிடிஆர்பிக்கு அதுக்கடுத்து அந்த வருஷமே PGTRB எழுதினேன். அதுலேயும் சிவி செலக்ட் ஆகிட்டு சிவியில் கிடைக்கல. இப்போ அதுக்கடுத்து வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் இந்த டிஆர்பி கால்பர் பண்ணாங்க. சிலபஸ் வேறு ஹெவி, படிக்கவும் முடியலை, உடம்புக்கும் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. நார்மலாக இருக்க பர்சனாலே படிக்க முடியலை. இது வேறு நான் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிவிட்டு மாத்திரை போட்டுட்டு லைஃப்பை வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டிஸாக இருந்தது. அதோட சரி நம்ம டைம் கிடைக்கிறதுக்கு நேரத்துலலாம் உட்காந்து உட்காந்து இது படிக்க தான் செஞ்சேன். பிஜிடிஆர்பிக்கு நான் எந்த ஒரு கோச்சிங் சென்டருக்கும் போகல, வீட்டில் இருந்து தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் நான் எனக்கு இப்போ கூட அந்த சார் போட்டதில் தான் எனக்கு மோட்டிவேட் வந்தது. ஏன் குவாலிஃபைடு டீச்சர்ஸை வந்து ஏன் ஃபுல் அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்த பிறகு ஏன் PGTRB அடுத்த PGTRB conduct பண்ணலாம்ல, இதில் என்ன பிரச்சனை இருக்குது கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சார் முன்னெடுத்து வச்சார். நம்மளுக்காண்டி அவர் முன்னெடுத்து வைக்கும்போது ஏன் நம்மளால் நம்ம கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த பதிவையே நான் உங்கள்கிட்ட வந்து பதிவிடுறேன். தயவு செய்து டீச்சர், நம்மளாம் வந்து 3 லட்சம் பேர் எழுதியிருக்கோம். நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்தோம்னா நம்மளோட உரிமை கேட்டு ஈஸியாக வெற்றி பெறலாம். குவாலிஃபைட் டீச்சர்ஸ்க்கு அனைத்து பேருக்கும் வந்து போஸ்டிங் கிடச்சிரும். அதுக்கடுத்து வந்து புதுசாக படித்தவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஏன்னா நான் எனக்கே வந்து 35 வயசு ஆயிடுச்சு. இன்னும் அதுக்கடுத்து அவங்க 4 வருஷம் கழிச்சு கொண்டு வரும்போது நான் இருக்கேனோ இல்லையோ அது ஆண்டவன் கையில் இருக்குது. இருக்கும்போதாவது ஒரு 2 வருஷம் வேலையை பார்த்துட்டு போனோம்னா அது ஒரு நம்ம படித்ததுக்கு ஒரு பெருமை, நம்மளை பெற்றவங்களுக்கு ஒரு பெருமை. தயவு செய்து டீச்சர் இனிமேலாவது உறங்காதீங்க, விழிச்சிருங்க, யாரையும் நம்பாதீங்க. எல்லாம் நம்மளோட இது வந்து டெம்பரவரி டீச்சரை போக்கிட்டு பெர்மனன்ட் டீச்சரை போடணும், அதுதான் நம்மளோட முடிவாக இருக்கணும். இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து மூச்சு வாங்குது. தயவு செய்து என்ன மாதிரி நான் உள்ளக்க நிறைய பேர் இருப்பாங்க, நான் வெளியே வந்திருக்கேன், அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வெளியே வாங்க, அந்த எல்லாத்துலேயும் கலந்துக்கோங்க, நம்மளோட உரிமையை மீட்டெடுப்போம். ஜெய்.